ஹாய், இந்த வீடியோவில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு கொஸ்டினுக்கானது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்களுக்கு டிராயிங் பண்ணவே தெரியாது, நாங்கள் எப்படி டிசைன்ஸ்லாம் நாங்கள் ட்ரேஸ் பண்ணி எடுக்கிறது, இல்லை வரைகிறது, ப்ளவுஸ்க்கு ஏதாவது போடுறதுனா எப்படி போடுறது, ஒரு மேங்கோ டிசைன், ஒரு திலகம் ஷேப்பு, இந்த மாதிரி கூட எனக்கு வரையவே தெரியாது அப்படின்றவங்களுக்காக இந்த வீடியோ. ஏன்னா நானும் அப்படி ஒரு ஸ்டேஜில் தான் இருந்தேன். எனக்கு வரையவே தெரியாது, புள்ளி வச்சா கூட நேராக கோலம் போட வராது, இந்த மாதிரி தான் இருந்தேன். இந்த மாதிரி இருக்க நீங்களும் வந்து கற்றுக்கலாம். வாங்க இப்போ எப்படின்னு பார்ப்போம். இப்போது அதுக்கு நம்ம ரெண்டு ஆப் வந்து ஃபஸ்ட் டவுன்லோட் பண்ணிக்கணும். எப்போவுமே நம்மளுக்கு யூஸ் ஆகும். இப்போன்னு இல்லை, பழகும்போதுன்னு இல்லை, நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னல் ஆரி க்ரியேட்டர் ஆகிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த ஆப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ப்ளே ஸ்டோரில் போயிட்டு பின்ட்ரெஸ்ட்டுன்னு PINTEREST பின்ட்ரெஸ்ட்டுன்ற ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பின்ட்ரெஸ்ட்டுன்ற ஆப்பை டவுன்லோட் பண்ணி எடுத்திங்கன்னா, நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால தான் அப்டேட் கேட்குது. உங்களுக்கு இன்ஸ்டால்னு கேட்டுச்சுன்னா இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இந்த ஆப்குள்ளே போக போகிறோம். ரெண்டாவது ஒரு ஆப் சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா tracing paper, TRACING tracing paper, PAPER paper, அந்த ஒரு இதை டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு நிறைய வரும். அதோட இமேஜ் பார்த்துக்கோங்க. அந்த ஆப்போட ஐக்கான் எப்படி இருக்கும்னா, இந்த மாதிரி ஒரு பேப்பர், அதுக்கப்புறம் ஒரு பென்சில் இருக்க மாதிரி ஐக்கான் இருக்கும். இதை நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். அடுத்து இது இப்படி தான் இருக்கும். இது ரெண்டு ஆப்பு தான் நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். அது ரெண்டையும் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பின்ட்ரெஸ்ட் ஆப்பை நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு ஆரி ஒர்க் இமேஜஸ், அப்புறம் நம்மளுக்கு நிறைய ஸ்கில்ஸ்க்கான இமேஜஸ், வீடியோஸ்லாம் இருக்கும். நம்மளுக்கு தேவை ஆரி ஒர்க் தானே. இந்த சர்ச் பாக்ஸ்குள்ளே போயிட்டு ஆரி ஒர்க் ட்ரேசிங் பேட்டர்ன்ஸு இந்த வந்துருச்சா, ஆரி ஒர்க் ட்ரேசிங் பேட்டர்ன்ஸுன்னு டைப் பண்ணிங்கன்னா நிறைய இமேஜஸ் வரும். இங்கே பார்த்திங்கன்னா மேலேயும் காட்டுது, திலகம் ஷேப்பு இந்த மாதிரிலாம் காட்டும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா நிறைய டிசைன்ஸ் வரும். நம்மளுக்கு எது தேவையோ அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நான் இந்த மேங்கோ டிசைனே வச்சுக்கோங்களேன், இதை வந்து டவுன்லோட் பண்ண போகிறேன். இங்கே மூணு டாட் காட்டுது இல்லையா, அதுக்குள்ளே போயிட்டு டவுன்லோடு இமேஜ்ன்னு இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிறோம். நம்ம பண்ண உடனே இமேஜ் டவுன்லோடட் அப்படின்னு வந்துடும். இப்படி வந்துச்சுன்னா நம்ம இமேஜ் வந்து நம்ம கேலரிக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம போய் கேலரியில் பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா அது ஒரு தனியாக சேவ் ஆகிருக்கும், அதுலேருந்து நம்ம டவுன்லோட் பண்ணுற எல்லாமே. இப்போது இமேஜ் டவுன்லோட் பண்ணியாச்சு. அடுத்து எப்படி ட்ரேஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து ட்ரேசிங் பேப்பர் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இமேஜ் டவுன்லோட் பண்ணி தான் வச்சுருக்கோம். அதை வந்து இந்த பிக் அண்ட் இமேஜுக்குள்ளே போனோம்னா நம்ம இமேஜ் வந்து எடுத்துகிட்டு இதில் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லை நாங்கள் வேறு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம கேமராவில் ஒரு சாரியில் இருக்க டிசைனை ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா கேமராவில் இருக்க அதை யூஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம சைஸ் சின்னதாக பெருசாக்கிட்டு நம்ம அதை வரைஞ்சி எடுத்துக்கலாம், ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நம்மளுக்கு எழுத்து இப்போலாம் பேர் இந்த மாதிரி லெட்டர்ஸ் வச்சு பின்னாடி டேசல் மேக்கிங் பண்ணுறது எல்லாமே இப்போ ட்ரெண்டில் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது இமேஜ் இல்லாமல் லெட்டர்ஸு ABCD இந்த மாதிரி இதில் அவங்க நேம் வச்சு கேட்டாங்க அப்படின்னா இந்த டெக்ஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம என்ன பேர் என்ன லெட்டர் அப்படின்றத போட்டுட்டு சைஸ் சின்னது பெருசு வச்சு நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீட்டான ஃபினிஷிங்கில் கிடைக்கணுன்றதுக்காக இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருக்க இமேஜை எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா பிரைட்னஸ் கூட்டுறது குறைக்கிறது இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பேக்ரவுண்டு வந்து ஒயிட்டாக ஆக்கிறதுக்கு ஃபுல்லாமே ஒயிட்டாக இருந்தால் தான் அந்த பிளாக் கலரில் இருக்கிறது நம்மளுக்கு தெளிவாக இருக்கும். அதுக்காக அப்புறம் மிரர் வந்து இந்த சைடு ஆப்போசிட் கண்ணாடியில் பார்க்கும்போது நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்ல, அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு எப்படின்னு பார்த்துக்கோங்க. ரொட்டேட் பண்ணுறது கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு எந்த சைட்ஸ் வேணுமோ எந்த சைடு வேணுமோ அந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் முடிச்சுட்டு நமக்கு என்னென்ன தேவையோ பிரைட்னஸ்ஸு பேக்ரவுண்டு எல்லாம் கொடுத்துட்டு நம்ம சைஸ் தேவைன்னா மாற்றிட்டு இப்போ லாக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல லாக்குன்றதுலேயே அதை லாக் பண்ணிட்டோம்னா இந்த ஸ்க்ரீன் வந்து எங்கேயுமே நகராது. திருப்பி அன்லாக் பண்ணால் தான் அங்கிட்டு இங்கிட்டு போகும். அது வரைக்கும் லாக் பண்ணிட்டோம்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். நம்மளோட வேலையை கரெக்டாக பார்க்கலாம். எப்படி ட்ரேஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம ஃபோனில் லாக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதோடையே அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ப்ளைனான நோட் பேப்பர் தான் நான் எடுத்திருக்கேன். அது நீங்கள் பட்டர் ஷீட் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா பட்டர் ஷீட் கூட எடுத்துக்கலாம். என்கிட்ட நோட் பேப்பர் தான் இருக்குது அப்படின்றதுக்காக நான் அதிலேயே பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு நோட் பேப்பர் எடுத்துகிட்டு பின்னாடி வந்து அதை ஃபோல்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா டைட்டாக இருந்தால் தான் நம்ம டிசைன் தெளிவாக தெரியும், வரைய முடியும். அதுக்காக தான் ரெண்டு சைடு மடிச்சு விட்டுட்டு மேலே எக்ஸ்ட்ரா இருக்க பேப்பரையும் அடியில் வச்சு அப்படியே ஃபோனை கீழே வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பேப்பர் லூஸாகவும் ஆகாது, நம்மளுக்கு இமேஜ் வந்து தெளிவாகவும் தெரியும். பார்த்திங்கன்னா லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணாலேவும் நம்மளுக்கு அந்த மேங்கோ டிசைன் வந்து தெளிவாக தெரியுது. இப்போது நான் பேனா எடுத்திருக்கேன், நீங்கள் பென்சில் எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு செல்லு அந்த டிஸ்பிளே மேலே வச்சு வரைகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் பேனாலே வரைஞ்சி காட்டுறேன். இந்த மாதிரி நம்மளோட இமேஜை ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம துணியில் போடணும் அப்படின்ட்டா அதுக்கு வந்து கார்பன் ஷீட் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, சின்ன வயசில் யூஸ் பண்ணி ஆஃபீஸ் ரூமில் யூஸ் பண்ணுறதுலாம் பார்த்துருப்போம். அது வந்து ப்ளூ கலர் கார்பன் ஷீட்டு. இந்த ப்ளூ கலர் கார்பன் ஷீட் இல்லாமல் ஒயிட்டு எல்லோன்னு ரெண்டு விதமாக இருக்குது. இது ரெண்டையும் நம்ம வந்து ஆரி ஒர்க் யூஸ் பண்ணுறதுக்கு பண்ணலாம். ஏன்னா நம்ம ப்ளவுஸில் கரை பிடிச்ச மாதிரி தெரியும் ப்ளூலாம் யூஸ் பண்ணோம்னா, அதுக்காக தான் இது யூஸ் பண்ண சொல்கிறோம். அதை யூஸ் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து அந்த பட்டர் பேப்பரை கார்பன் ஷீட்டை வச்சுட்டு ப்ளவுஸ் மேலே வச்சு நம்ம வரைஞ்சி எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ட்ரேசிங் வந்து பண்ணி எடுத்த மாதிரி இருக்கும். எப்படின்னு பார்த்திங்கன்னா பென்சிலு இல்லைனா நம்ம எழுதாத பேனா, பேனாவோட பேக் சைடு எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம நீடிலோட பேக் சைடெலாம் இருக்கு இல்லையா, அதை வச்சு அந்த இமேஜுக்கு மேலேயே சும்மா வரைஞ்சிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு கீழே வந்து ப்ளவுஸ் பீஸில் வந்து அந்த மார்க்கிங் விழுகும், ஒயிட்டு இல்லை எல்லோ கலரில். அதை வச்சு நம்ம அதுக்கு மேலே வந்து லைட்டாக கிளாஸ் மார்க்கிங் பென்சில் வச்சு வரைஞ்சிட்டு நம்ம ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எனக்கெல்லாம் சுத்தமாகவே தெரியவே தெரியாது. நானே இப்போ ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி இமேஜெலாம் வச்சு. இந்த மாதிரி பல நிறைய இமேஜஸ்லாம் அதில் இருக்குது. டவுன்லோட் பண்ணிவிட்டு ட்ரேஸ் பண்ணுறதை இதை பார்த்து நீங்கள் ட்ரேஸ் பண்ணி எடுக்கலாம். நீங்களும் ஃப்ரீயாக ஆரி கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வச்சு கொடுத்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட, இல்லை நான் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுன்னா கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். இம்ப்ரூவ் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன். உங்கள் டவுட்டாக நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியர் பண்ணுறேன்.